ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
நீர் போகாதீர் என்று சொன்னேன். சொன்னேனே தவிர அவர் கழுத்துல போட்டிருக்கிற ஒரு துளசி மாலையிலேந்து ஒரு துளசியை கூட எனக்கு கிள்ளி கொடுக்கல. அதனுடைய சுகந்தமோ எந்தூர் துளசி, இது வைகுண்டத்திலிருந்தே போட்டுன்னு வந்த துளசியா என்று மயங்கினேன். திருவரங்கம் நம்மூர் என்ன, இது ஸ்ரீரங்கத்து துளசி என்று சொல்றார். அதுல ஒரு பிரசாதமாவது எனக்கு கொடுத்திருக்கலாம். ஆனால் எனக்கு அவர் ஒண்ணு கொடுத்தார். எதை பிரசாதமாக கொடுத்தார்? தோழி, நான் இந்த விரக தாபம் அனுபவிக்கிறேனே, இதையே எனக்கு பிரசாதமாக கொடுத்து விட்டு புறப்பட்டுட்டார். புள்ளூரும் கள்வாகா நீ போகேல் என்பன் என்றாலும் இது நமக்கோர் புலவிதானே. இரு கையீர் சங்கிவை நில்லாவெல்லே பாவம் இளங்கொலி நீர் பெரும் பௌவம் மண்டியுண்ட பெருவயிற்ற கருமுகிலே ஓப்பர் வண்ணம் பெரும் தவத்தார் அருந்தவத்து முனிவர் சூழ ஒரு கையில் சங்கு ஒரு கை மற்றாழி ஏந்தி உலகுண்ட பெருவாயர் இங்கே வந்து என் பெருகையற் கண்ணீர் அரும்ப புலவி தந்து புனல் அரங்கம் ஊரென்று போயினாரேயே. இரு கையீர் சங்கிவை நில்லா. அவருடைய பிரிவினால என் கையில உள்ள இரண்டு சங்குனா வளைகள், அந்த வளைகள் என் கையில நிற்காது, கழண்டு விழுந்துடுத்து மெலிந்து போயிட்டேன் நான். அவர் எப்பேற்பட்டவர்னார், கடல் போன்றவர். ஒலிக்கின்ற ஒலை ஓசை சோ சோ என்று ஓசை உடைய அலைகள் நிரம்பிய பெரும் கடல், அதுல தோன்றிய கருமுகில் போல இருப்பவர். கடல் போல் அவருடைய வண்ணம், கருமுகில் போல் அவருடைய வண்ணம். உலகமுண்ட பெருவாயன் என்று சொல்லும்படி அவருக்கு இருக்கிற ஆசைக்கு இந்த உலகம் பூரா உண்டுட்டாரே. ஏன்னா உலகம் பூமி பிராட்டி, பூமி பிராட்டிய முழுங்கினது மாதிரி என்னிடத்துல உள்ள ஆசைக்கு என்னையும் அவர் முழுங்கிவிடுவர்.
உலகுண்ட பெருவாயருகே. அவ்வளவு ஆசையோடு தான் என்னிடத்துல வந்தார். வந்து என்னிடத்துல நாலு வார்த்தை பேசினார். நானும் அவரிடத்துல குழைந்து குழைந்து நின்றேன். இங்கே வந்து என்னோட பேசின்றிருக்கும் பொழுதே திடீரென்று சற்று இரு என்று சொல்லிட்டு வேகமாக ஓடினார். என்னன்னு எட்டி பார்த்தேன். அருந்தவத்து முனிவர் சூழே. அங்கு ஒரு பெரிய கூட்டம் அவருடைய தரிசனத்துக்காக வந்திருக்கு. தவம் பண்ணி தவம் பண்ணி தவம் பண்ணி வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு இவர் கிடைக்கணும் நியாயம். அதனாலே அவர்களிடம் பேச போயிட்டார் அப்படிங்கிறதுல எனக்கு அசூய இல்லை. அவர்கள் தபஸ்விகள், அவர்களும் தேடி இங்க வந்துட்டார்கள். அவர்களுக்கு போய் ஏதோ சில வார்த்தைகளை சொல்லிட்டு வருவதற்காக போனவர் ஒரு கையில் சங்கு ஒரு கை மற்று ஆழியேந்தி அவர்களுக்கு போய் சங்கச்சக்கர கதாதரனாக அந்த ரிஷிகளுக்கு தரிசனம் கொடுத்து அவர்களுக்கு அபயம் கொடுத்து அப்புறம் அவர் அங்கேருந்து இங்க ஓடி வந்தார். என் பொருகையர் கண்ணீராரும் வேக. நான் உடனே எவ்வளவு நிர்வாகம் இவருக்கு, இவ்வளவு நிர்வாகத்திலையும் என்ன மறக்காம இருக்கிறாரே, என்னிடத்துல ஓடி வராரே என்று நினைச்சா என்னிடத்துல பேசவும் எனக்கு அருள் செய்யவும் அவர் ஆசைப்படுறார். அந்த ஆசைப்படுறதை விடாம எப்பொழுதும் ரிஷிகளுடைய கூட்டமும் தேவர்களுடைய கூட்டமும் அவருக்கே சூழ்ந்து கொண்டு இருக்கு அப்படிங்கிறத தெரிந்து அவர் முகத்தை திரும்பி பார்க்கும் பொழுது புலவி தந்து புனல் அரங்கம் ஊரென்று போயினாரே. உடனே எனக்கு ஆறுதல் சொல்லிவிட்டு நம்மூர் ஸ்ரீரங்கம், அங்க உன்னையும் அழைச்சு வச்சுக்கிறேன் என்று சொல்லிவிட்டு போனாரே. மின்னிலங்கு திருவுருவும் பெரிய தோளும் கரிமுனிந்த கைத்தலமும் கண்ணும் வாயும் தன்னலர்ந்த நருந்துழாய் மலரின் கீழே தாழ்ந்து இலங்கு மகரம் சேர குழையும் காட்டி என் நலனும் என் நிறைவும் என் சிந்தையும் என் வளையும் கொண்டு என்னையும் ஆளும் கொண்டு பொன்னலர்ந்த நரும் செந்தி பொழிலினூடே புனல் அரங்கம் ஊரென்று போயினாரே.
மின்னிலங்கு திருவுருவும், மின்னல் போன்ற ஜொலிக்கிற அவருடைய ஒரு திருவமும், பெரிய தோளும், இரண்டு தோள்.